எல்லாருமே தானே இருக்கும் எல்லாருமே ஒவ்வொருத்தவங்களுடைய அசப்டன்ஸ்க்காக தான் நம்ம வந்து வாழ ஆரம்பிக்கிறோம் அசப்டன்ஸாக என்னைக்கு இந்த யதார்த்தம் வாழ்க்கையில் புரியுதோ அன்னைக்கு வாழ்க்கையே புரிஞ்சிடும் நமக்கு மனிதர்கள் இல்லை நம்மளுடைய வாழ்க்கையுடைய நோக்கம்னு ஒரு மனிதன் உணர்ந்துட்டா குறிப்பாக ஒரு ஆண் உணர்ந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன் அவனை விட சிறந்த ஒரு பலமுள்ள உள்ள மீனா வாழ்றது யாராலேயும் முடியாது வாழ்க்கையில நீங்க எங்க எடுத்து பார்த்தாலும் யாருடைய அங்கீகாரமும் அவங்களுக்கு அவங்க எதிர்பார்த்தலாம் நிக்கல அவங்க செஞ்ச ஒவ்வொரு முடிவுலையும் எத்தனையோ விமர்சனங்கள் அவங்களுக்கு முன்னாடி வந்தாலும் அன்சாரிகள் நீங்க கவனிக்கிறது இல்லை முகாஜர்களுக்கு தான் நீங்க அதை எதுவும் கூட்டி கொடுக்குறீங்க எல்லாத்துலேயும் முகாஜர்கள் தான் உங்களுக்கு முக்கியம் அப்படின்னு யாருக்காக ரசா நின்னாங்களோ அவங்களே பத்தி பேசும்போதும் கூட அசுல்லாம் சோர்ந்து உட்கார்ல ஏன் அவங்க அதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை அவங்க இருக்கிறதும் அவங்க செய்யறதும் அல்லாவுக்காக அவ்வளவுதான் அல்ல மக்கள் புகழணும் இயகணும் மக்கள் ஏத்துக்கணும் அங்கீகரிக்கணும் மக்கள் நம்மள நல்லவங்கன்னு சொல்லணும் அதெல்லாம் சொல்ல விரும்பவே இல்லை ரொம்ப மாதிரிலாம் தூக்கி மனிதர்கள் மனிதர்கள்லாம் அவங்கள பத்தி பேசுறத வச்சுலாம் சஹாபாக்கள் வாழல நீ நம்ம வாழ ஆரம்பிக்கணும்ல ஒரு விஷயத்தை செய்யறதே நம்ம தான் அவங்க என்ன சொல்லிருவாங்களோ என்ன செஞ்சிருவாங்களோ எப்படி பேசிடுவாங்களோ அப்படின்னு தான் எல்லா விஷயத்தையும் நம்ம யோசிக்கிறோம் அல்லா என்ன நினைப்பான் அல்லாவுக்கு இது பிடிக்குமா அல்லாஹ் இதை ஏற்றுப்பானா எல்லாம் நம்மளை கண்ணியப்படுத்துவானு யோசிக்க ஆரம்பிச்சுட்டா போதும் இங்கே யாரை திருப்திப்படுத்துருமோ அவனை திருப்திப்படுத்தினா அவன் எல்லாரையும் திருப்தி நீ அவனை திருப்தி படுத்தாம இவனை திருப்திப்படுத்தணும் அவனை திருப்திப்படுத்தணும் அவரை நேற்றுக்கணும் இவரை நேர்த்திக்கணும்னு போனீங்கன்னா கடைசி வரைக்கும் எல்லாம் திருப்தி மாட்டான் அவனை திருப்தி யார திருப்திப்படுத்தியும் பிரோஜனம் இல்லைல்ல அது திருப்தி ஆகாது மனிதனை திருப்திப்படுத்த முடியும் நினைக்கிறீங்க வாழ்க்கை அம்மா அப்பாக்காக வாழ்ந்திருந்தாலும் வாழ்க்கை ஃபுல்லா உங்க பிள்ளைங்களுக்காக நீங்கள் வாழ வாழா வாழ்ந்தாலும் வாழ்க்கை ஃபுல்லா நீங்க உங்க மனைவிக்காக வாழ்ந்தாலும் அவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்க துபாயில் சவுதியில எல்லா ஊர்லேயும் உழைச்சி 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 குடும்பத்துக்கு கொடுத்து கொடுத்து இறச்சி போய் அவன் அறுபது வயசுல வந்து நிற்பான் வீட்டில் எனக்கா என்ன செஞ்சான்னு கேட்டுருவாங்க அப்பதான் அவனுக்கு உலகமே புரியும் என்னடா இவ்வளோ ஆனாலும் யாருக்காகலாம் வாழ்ந்தோன்னு இப்படிதானே எவ்வளோ பேர் நம்ம கேள்விப்படுறோம் ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் எனக்கு அதை செஞ்சியா இதை செஞ்சியான்னு கேட்டுருவாங்க அவன் நைட்டு பகலமாக ஒரு ஒரு குட்டி கூண்டு ரூம்ல பத்து பேரோட சேர்ந்து படுத்து அவனுக்கு அவனுக்கு சாப்பாடு இல்லைன்னாலும் மாசம் மாதம் ஊருக்கு காசு கொடுக்கணும் நம்பதாயிரம் அறுபதாயிரம் அனுப்பியிருப்பான் வீட்டுக்கு சேர்த்து சேர்த்து வச்சு ஹலால் ஹலால ஹலாலாக இருக்கணும்னு சொல்லி ஆறாமல் விட்டு எவ்வளோ விஷயத்தில் அவன் பாதுகாத்து இருந்திருப்பான் சர்வதாரணமாக கேட்டுருவாங்க வீட்டுக்கு வந்தால் என்ன பண்ணனு நிறைய அம்மா அப்பாவை எனக்கு அப்படி கேட்குறாங்க பசங்களை பார்த்து நிறைய பிள்ளைங்க கேட்குறாங்க அப்பாவை பார்த்து நிறைய மனைவிமார்கள் கேட்குறாங்க மனைவிமார்கள் கேட்க தான் செய்வாங்க அதை சொல்லவே சொல்லிட்டாங்கல்ல அதிகமாக நரகத்தில் இருக்கக்கூடிய காரணம் பெண்கள் நன்றி இல்லாமல் இருக்கிறதுனால தான் நன்றி மறக்கிறதுனா இது இல்லை இல்லை கணவனுக்கு மாறுபட்டு நடக்கிறதுனால இல்லை அப்படின்ற சொல்ல சொல்லலை அந்த இடத்துல எங்கேயும் நான் சொன்ன விளக்கம் அவன் வாழ்க்கையே கொடுத்துருப்பான் சொல்லாதான் சொன்னாங்க இதே வார்த்தையை அவன் எல்லாத்தையும் செஞ்சுருப்பான் கடைசி என்ன செஞ்சேன்னு கேட்டுருவாங்க அதனால தான் பெண்கள் நரகமாக நரகத்தில் அதிகமாக இருப்பாங்க நான் சொல்லா சொன்னதுக்கு நம்ம எங்கே போய் நிற்கிறது அதனால் அவ அங்க அங்கேருந்து அவ்வளோதான் எதிர்பார்க்கணும் அதை விட்டுருங்க நான் சொல்கிறது மற்ற மற்ற உறவுகளோ நண்பர்களோ அங்கீகாரத்தை சொல்றேன் நம்ம கடமை கரெக்டாக செய்யணுங்கிறது வேற பட் ஆனா அங்கீகாரத்தை சொல்றேன் அவங்க ஏத்துக்கணுங்கிறதுக்காக செஞ்சீங்கன்னா கடைசி தோத்து போயிடுவீங்க தோத்து போயிடும் இன்னைக்கு நீ எல்லாம் அப்படி பாக்குறீங்க எங்கயோ பட்டை வந்து பேசுறான் அப்படிலாம் எங்க லீ என்ன சத்தமாக சிரிக்கிறீங்க